எல்லாருக்கும் வணக்கம். என்னடா இவன் மறுபடியும் புது இடத்த காமிக்கிறானே, மறுபடியும் பண்ணையை மாற்றிட்டானோ அப்படி தான் நினைக்கிறீங்க? கண்டிப்பாக இல்லை. நம்மளோட சேனலில் வந்து நாங்கள் நிறைய வீடியோஸ் வந்து நான் போட்டிருக்கேன். நிறைய வீடியோஸ் நீங்களும் பார்த்துருக்கீங்க. அந்த எல்லா வீடியோஸ்லேயுமே வந்து நான் ஒரு பண்ணை ஓனராக தான் வந்து வீடியோ போட்டிருந்தேன். அப்படி தான் நீங்களும் பார்த்துருக்கீங்க. ஆனால் இப்போது இனிமேல் நீங்கள் பார்க்க போகிற வீடியோஸ் வந்து கொஞ்ச நாளைக்கு ஒரு பண்ணையில் ஒரு வேலை செய்கிறவன் என்னெல்லாம் பண்ணணும் அதை தான் பார்க்க போகிறீங்க. ஏன் அப்படின்னா நான் இப்போது நீங்கள் இப்போ பின்னாடி பார்த்துட்ருக்கிற பண்ணையில் வந்து வேலைக்கு சேர்ந்துருக்கேன். ஏன்னா நிறையா பேருக்கு தெரியும், ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஸோ பண்ணை வந்து கொஞ்சம் பயங்கர லாஸில் போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நமக்கு மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஃபினான்ஷியலாக சப்போர்ட் இல்லாததுனால அப்படியே நிறுத்தி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால சரி அது வரைக்கும் நம்ம சும்மா இருக்க வேணாம். ஸோ நமக்கும் கொஞ்சம் நிறையா ப்ராப்ளம்ஸ் இருக்கிறதுனால கொஞ்ச நாளைக்கு வேறு ஏதாவது ஒரு பண்ணையில் வேலை செய்யலாம் அப்படின்னு, வேறு ஏதாவது வேலைக்கு போ அப்படின்னு தான் நிறையா பேர் வந்து சொன்னாங்க. பட் நமக்கு இதை விட்டால் வேறு எதுவும் தெரியாது. ஸோ நம்ம தெரிஞ்ச வேலைக்கே போவோமே அப்படின்னு சொல்லி இந்த பண்ணைக்கு வந்து வேலைக்கு வந்திருக்கேன். ஒரு தொழிலாளியாக இருந்து முதலாளி ஆனவங்களை வந்து தான் நிறையா பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இங்கே நமக்கு வந்து அப்படியே தலைகீழ ஆயிடுச்சு. நம்ம ஒரு முதலாளியாக இருந்து இன்றைக்கி வந்து ஒரு தொழிலாளியாக இருக்கோம். இது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் சரி நமக்கு பிடிச்ச வேலையை தான் மறுபடியும் நம்ம செய்ய போகிறோம். ஏன்னா நம்மளோட பண்ணையில் வேலை செஞ்சதுக்கும் இங்கே வேலை செய்கிறதுக்கும் பெருசாக ஒன்றும் வித்தியாசம் இருக்க போகிறதில்ல. ஸோ ரெண்டு இடத்துலையும் ஒரே வேலை தான் செய்ய போகிறோம் அப்படின்னு நினைக்கும் போது ஓகே தான். ஸோ இதில் எந்த ஒரு எனக்கு கௌரவ பிரச்சனையோ, என்னடா இது முதலாளியிருந்து திடீர்னு தொழிலாளி ஆகிட்டுமே அப்படிங்கிற ஒரு பெரிய கஷ்டமோ வந்து எனக்கு பெருசாக கிடையாது. ஏன்னா நம்ம மறுபடியும் அதே வேலை தான் செய்ய போகிறோம். அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கோமோ அதே வேலை தான். அதனால் இதில் எனக்கு பெருசாக வந்து வருத்தம் கிடையாது. நீங்கள் பார்க்குறவங்க இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து நிறையா பேருக்கு வந்து ஒரு பேட் எக்ஸாம்பிளாக கூட இருக்கலாம். என்னடா இது நீயே வந்து நிறையா பேருக்கு அட்வைஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நீயே வேலைக்கு போறியே அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே நம்ம என்னென்ன பண்ண போகிறோம், இங்கே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதும் வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் நிறையா பார்ப்போம். என்ன வெதர் உங்களை பார்த்து தான் வந்து நாங்களே பண்ண ஆரம்பித்தோம். இப்போ நீங்களே வந்து இந்த மாதிரி வேலைக்கு போயிட்டா பண்ணையை விட்டுட்டு நாங்கள்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்பாங்க. நிறைய பேர் சொல்லி உங்களை நம்ம பார்த்து தான் நாங்களே பண்ண ஆரம்பிச்சிருக்கோம், இப்போ நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு எல்லாம். சில தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளால் இந்த நிலைமைக்கு வந்து நம்ம தள்ளப்பட்டுட்டோம். சரி அதையே நினச்சிக்கிட்டு நம்ம மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணிடுவோம், கொஞ்ச நாள் போட்டோம் போட்டோம் அப்படின்னு சும்மா இருக்கிறதுல எனக்கு பெருசாக விருப்பம் இல்லை. நமக்கு சுற்றி இருக்கிற சொசைட்டியும் அப்படி தான், எதுக்கு சும்மாவே இருக்க, ஏதாவது ஒன்று பண்ணு அப்படின்னு சொல்லி அது வரைக்குமாவது வேலைக்கு போ அப்படின்னு சொல்லி நிறையா பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. எல்லாம் நம்மளோட நல்லதுக்கு தான் சொல்கிறாங்க அப்படிங்கிறதும் எனக்கு தெரியுது. சரி தெரியாத ஏதோ ஒரு வேலைக்கு போகிறதுக்கு நமக்கு தெரிஞ்ச வேலைக்கே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து நம்ம இந்த பண்ணையில் வந்து வேலைக்கு சேர்ந்துருக்கோம். இங்கே பெருசாக சம்பளம் கிடைக்குமா அதை பற்றியெல்லாம் நான் வந்து யோசிக்கல. நம்மளோட அந்த தொழில் வந்து விட்டுடக்கூடாது, ஸோ கண்டினியூஸாக பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நம்ம மெயினாக வந்து இங்கே ஜாயின் பண்ணுது. இந்த பண்ணையெல்லாம் விட்டுட்டு நான் வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் வந்து ஆசைப்பட்டாங்க. அது எனக்கு பிடிச்சவங்களும் நினச்சாங்க, பிடிக்காதவங்களும் நினச்சாங்க. கடைசியாக வந்து அந்த ஆசை வந்து நிறைவேறிடுச்சு.
ஆனால் என்னென்னா மறுபடியும் வந்து இதே வேலைக்கு தான் நான் வந்திருக்கேன் அப்படின்றது தான் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு கஷ்டமான விஷயமா இருக்கும். ஆனால் அவங்க நினச்சது நடந்துருச்சு. வேலைக்கு போகணும்னு நினச்சாங்க, கடைசியாக வேலைக்கே வந்து போயிட்டேன். நம்ம என்ன தான் கஷ்டப்பட்டாலும் உழைச்சாலும் நேரம் சரியில்லைன்னா எதுவும் அமையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு நேரம் தான் நமக்கு போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். சரி, அதுக்காக வந்து நம்மளோட பண்ணையை நம்ம விட்டுருமா அப்படிங்கிறனா கண்டிப்பாக கிடையாது. நம்மளோட பண்ணையும் கொஞ்சம் ப்ராசஸில் தான் போயிட்டுருக்கு. கொஞ்சம் ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்னால வந்து நம்மளால் மறுபடியும் உடனே வந்து ஸ்டெப் எடுத்து ஸ்டார்ட் பண்ண முடியல. ஸோ இங்கே நமக்கு வர இன்கம் வச்சு மேபி அங்கே வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இங்கே வந்து மாடுகள் தான் வந்து அதிகமாக வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு இன்டெகிரேட்டட் ஃபார்மாக வந்து நம்ம மாற்ற போகிறோம். ஆல்ரெடி வந்து கோழிகள் கொஞ்சம் வாங்கியிருக்கோம், அதுக்கப்புறம் வாத்துகளும் கொஞ்சம் வாங்கி விட்டுருக்கோம், கினி கோழி வாங்கியிருக்கோம். இன்னும் வந்து ஆடு, அதுக்கப்புறம் வந்து வான்கோழிகள், இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து வாங்கி இங்கே வந்து நம்ம டெவலப் பண்ணி கொடுக்க போகிறோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு குதிரை கூட தெரியும். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து ஒரு இன்டெகிரேட்டட் ஃபார்மாக தான் வந்து இது கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வருது. இன்னும் ஆடு, வான்கோழி இதெல்லாம் வந்துச்சுனாலே வந்து ஆல்மோஸ்ட் ஒரு இன்டெகிரேட்டட் ஃபார்ம் மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம என்னென்ன டெவலப் பண்ண போகிறோம், எப்படி வந்து ஒரு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு பண்ணையை ரன் பண்ணுறது அப்படின்றத இவங்களுக்கு நம்ம எப்படி சொல்லிக் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறது தான். நம்ம இங்கே வேலை செய்கிறோம் அப்படிங்கிறதையும் தாண்டி ஒரு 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 கைடாகவும் வந்து இருக்க போகிறோம். எப்படி வந்து ஒரு இன்டெகிரேட்டட் ஃபார்மை ரன் பண்ணி அதுலேருந்து எப்படி மார்க்கெட் பண்ணி எப்படி வந்து லாபத்தை பெருக்கிறது அப்படிங்கிறத பற்றி வந்து நம்ம முழுசாக இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம சொல்லிக் கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு பண்ணையை வந்து டெவலப் பண்ணி கொடுக்கறத இங்கே மட்டும் தான் நான் செய்ய போகிறேன்னா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இப்போ நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் வந்து ஒரு பண்ண ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா, ஸோ உங்களுக்கு என்னென்ன ஐடியாஸ் தேவை, அது எப்படி டெவலப் பண்ணுறதுன்னு உங்களுக்கு கைடன்ஸ் தேவை அப்படின்னாலுமே கண்டிப்பாக நான் உங்களுக்குமே வந்து பண்ணி கொடுப்பேன். ஸோ ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையாக இருக்கட்டும், இல்லை கோழி பண்ணையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே வந்து நீங்கள் காளான் பண்ணையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே டெவலப் பண்ணுறதுக்கு நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். இதே மாதிரி உங்களுக்கும் நானும் கூடவே இருந்து ஒர்க் பண்ணி உங்களோட பண்ணையை வந்து நான் டெவலப் பண்ணி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த பண்ணை பார்த்தீங்கன்னா ஒரு 15 ஏக்கருக்கு வந்து மேலே இருக்குது. அடுத்தடுத்த வர வீடியோக்களில் ஃபார்மில் என்னென்னலாம் இருக்குது, ஸோ எப்படிலாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையாக வந்து இதை மாற்றி கொடுக்கணும், அதுதான் வந்து நம்மளோட வேலை. ஸோ நீங்களும் வந்து ஒரு பண்ண ஆரம்பிக்க போகிறீங்க, ஆனால் அது எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுனே தெரியல, எப்படி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணுறது, பண்ணனாலே இப்போ வந்து வந்து நஷ்டம்னு சொல்கிறாங்களே, இந்த மாதிரி நிறைய யோசனைகளோட நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னை காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு ஒரு பண்ணையை வந்து குறைஞ்ச முதலீட்டில் எப்படி வந்து ஆரம்பித்து எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணுறதுன்ற எல்லா விஷயங்களுமே கூட இருந்து நான் உங்களுக்கு கைட் பண்ணி கொடுக்குறேன். இதுக்காக நான் வந்து அதிகமாக சார்ஜ் பண்ணுவேன் அப்படிலாம் கிடையாது. நான் செய்கிற தொழில் வந்து விட்டுறக்கூடாது. ஸோ இப்போ எனக்கு பண்ண லாஸ் ஆயிடுச்சுன்றதுனால நான் இதை விட்டுட்டேன் அப்படின்னா மறுபடியும் என்னால் ஸ்டார்ட் பண்ண முடியுமான்னு தெரியாது. ஆனால் இதே ஃபீல்டில் நான் இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து மறுபடியும் என்னால் எப்போ வேணால் அடுத்து என்னோடய பண்ணையை வந்து என்னால் ஸ்டார்ட் பண்ணிட முடியுன்ற கான்ஃபிடென்ட் வந்து எனக்கு இருக்கும். ஏன்னா நான் இதே தொழில் அடுத்தடுத்து செஞ்சுக்கிட்டே இருக்கேன். இது டச் விட்டுருச்சுன்னா தான் நம்ம விட்டுட்டு போயிட்டோம். ஆனால் நம்ம வந்து அடுத்தடுத்து இதே வேலையை தான் பண்ணிகிட்டு இருக்க போகிறோம். அதனால் என்னோடய பணியை எப்போ வேணால் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். நான் ஸ்டார்ட் பண்ணாலுமே உங்களுக்கு வந்து நான் கண்டிப்பாக வந்து எல்லா கைடன்ஸுமாகவும் வந்து இருப்பேன். அதனால் உங்களுக்கு ஏதாவது ஒரு பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக என்னை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ நம்மளோட பண்ண பார்த்தீங்கன்னா இன்னும் ராணிப்பேட்டையில் தான் இருக்குது. ஸோ ராணிப்பேட்டையில் தான் இருக்கும். இப்போதைக்கு மாற்றுற ஐடியாவும் இல்லை, மாற்றவும் மாட்டோம். இப்போது இதிலேருந்து ஏதாவது நம்ம எடுத்துகிட்டு போய் அங்கே இன்வெஸ்ட் பண்ணி மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கு தான் வந்து நான் பிளான் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால் கூடிய சீக்கிரத்தில் நம்மளோட பண்ணையிலையும் நீங்கள் வந்து வீடியோஸ் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இப்போ நம்ம வேலைக்கு ஜாயின் பண்ணியிருக்கிற இந்த பண்ணைக்குமே வந்து நீங்கள் நிறைய வீடியோஸ் எதிர்பார்க்கலாம். இந்த பண்ணையிலேருந்தும் இன்னும் ஒரு ஃபார்மும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அங்கேயும் நம்ம போய் வீடியோஸ் வந்து நிறையா பண்ண போகிறோம். அதனால் நிறைய புது புது அனுபவங்கள்லாம் வந்து நம்மளும் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ உங்களுக்கும் நான் அந்த அனுபவங்களை வந்து பகிர்ந்துக்க போகிறேன். அதனால் நம்மளோட சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். என்னோட சொந்த ஃபார்மில் நான் வீடியோ போடும்போது என்னை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ண, ஃபாலோ பண்ண நிறைய பேருக்கு வந்து இது ஏமாற்றமாக இருக்கலாம். இந்த லாஸு, அதுக்கப்புறம் இப்போ வந்த இந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து எனக்குமே ஒரு பெரிய ஏமாற்றம் தான். பட் அந்த ஏமாற்றத்தை வந்து நான் இன்னுமே அதிகப்படுத்திக்க விரும்பலை. அதிலிருந்து கொஞ்சம் வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நம்ம அடுத்தடுத்து வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தால் தான் நம்ம பழைய விஷயங்கள்லாம் வந்து நம்ம மறக்க முடியும். நமக்கு இங்கே மணி மைண்டடாக வந்தோம் அப்படிங்கிறதையும் தாண்டி நமக்கு வந்து மறுபடியும் இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஆசையில் தான் வந்து நான் இந்த பண்ணைக்கு வந்து வந்திருக்கேன். அதனால் முடிஞ்ச அளவு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னால் ரொம்ப எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்மளும் வந்து அந்த இடத்துல மறுபடியும் பண்ணையை வந்து மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்ணுறோம். அது வரைக்கும் தொடர்ந்து பழைய மாதிரியே எனக்கு ஆதரவு கொடுங்க. இப்போ வேலைக்கு சேர்ந்ததை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். அப்போ தான் வந்து ஸோ எனக்கு அடுத்து நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நான் யோசிக்க முடியும். நன்றி.